மலையக பாட்டாளிகள் அரங்கம் முன்னெடுக்கும் பிரச்சார இயக்கமான மலையக தொழிலாளர்களையும் சிறுதோட்ட உடைமையாளராக்கு என்கின்ற கோஷத்தின் அடிப்படையிலான இரண்டாவது நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் டெவன் சிவனு லட்சுமணன் நினைவிடத்திலிருந்து உங்களோடு தொடர்பு கொள்கின்றோம். ஏற்கனவே கடந்த ஜூன் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டுக்கான சர்வதேச தொழிலாளர் தினத்தையும் சர்வதேச தேயிலை தினத்தையும் நினைவு கூர்ந்து முல்லோயா கோவிந்தன் ஹங்குராங்கத்தை பகுதியிலே தியாகி முல்லோயா கோவிந்தன் நினைவிடத்திலிருந்து நாங்கள் இத்தகைய ஒரு பிரச்சார இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த சிறுதோட்ட உடைமையாளராக்கு என்கின்ற இந்த கோஷத்தின் பின்னால் மலையக மக்களின் பாரிய தியாகம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கூலி போராட்டத்துக்கும் இந்த காணி போராட்டத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. 1940இல் இடம்பெற்ற கூலி போராட்டம் இன்றும் நம்மிடையே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் கூலிகளாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதே பெருந்தோட்டத்துறை நாட்டின் ஏனைய பெரும்பான்மை சகோதரர்களுக்கு சிறுதோட்ட உடைமைகளாக மாற்றப்பட்டு கொண்டு இன்று 75% பெருந்தோட்டங்கள் சிறுதோட்டங்களாக மாற்றப்பட்டு விட்டன. இன்னும் 25% தான் இருக்கிறது. இந்த 25% பெருந்தோட்டங்களும் இவ்வாறே தொடர்ச்சியாக நாங்கள் கூலி போராட்டமே நடாத்தி கொண்டு இதனை முதலாளிமார் கையில், தனியார் கம்பெனிகள் கையில் கொடுத்து வாழாவிருப்போமானால் இன்னும் 25 வருடங்களில் நேற்று முன்தினம் தமிழ்நாட்டிலே மாஞ்சோலை கிராமத்திலே தூத்துக்குடி மாவட்டத்திலே எவ்வாறு தோட்டத் தொழிலாளர்கள் வெளியேற்றப்படுகின்ற போது, தோட்டங்கள் மூடப்பட்டு அவர்கள் வெளியேற்றப்படுகின்ற போது கண்ணீரும் கம்பளையுமாக அவர்கள் போனார்களோ, அதுபோல நமது மக்களும் இந்த தோட்டங்களை விட்டு காணி உரிமை அற்றவர்களாக வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அது ஒரு பெரிய ஒரு பாடம் நமக்கு. அண்மையிலே தமிழ்நாட்டிலே நமது தொப்புள் கொடி உறவுகள், நமது தந்தையர் நாடு என சொல்லப்படுகின்ற தமிழ்நாட்டிலேயே தோட்டங்கள் மூடப்படுகின்றன. நீலகிரியிலே இந்த மாதிரியான பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. இதற்கு மத்தியில் நாங்கள் இந்த குரலை எழுப்பாத பட்சத்தில் எமது மக்களுக்கு இது சென்றடையாது. எமது மக்களின் கவனத்தை திசை திருப்புகின்ற பல்வேறு விடயங்கள் சமூக ஊடக தளங்களிலே வருகின்ற வேளைதான் எதனை கட்டாயம் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் இந்த கோரிக்கையை மலையக பாட்டாளிகள் அரங்கத்தின் சார்பாக முன்னெடுக்கின்றோம். முதலாம் திகதி ஜூன் மாதம் முதலாம் திகதி நடாத்திய அல்லது ஆரம்பித்து வைக்கப்பட்ட இந்த பிரச்சார இயக்கத்தின் இரண்டாவது நாள் வெற்றியாக நான் பார்ப்பது இன்னும் ஒரு சகோதர தோழமை இயக்கமான புதிய மார்க்சிய ஜனநாயக கட்சி தோழர்கள், அதே போல் இதனோடு இடதுசாரி சார்ந்து இந்த சிவனு லட்சுமணன் இயக்கம் சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிற பிடிதளராதை போன்ற அமைப்புகள் செயற்படக்கூடிய தோழர் சிவராஜேந்திரன் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார். இதுபோல 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த மலையக தியாகிகள் எங்கெங்கெல்லாம் உயிர்நீத்த தியாகிகளின் அடையாளங்கள் இருக்கின்றதோ அவர்களது அடையாள சின்னங்கள், நினைவு சின்னங்கள், கல்லறைகள், தூபிகள், அந்த இடத்திலிருந்து இந்த குரலை எழுப்புவதன் மூலம் நாங்கள் இரண்டு விடயங்களை எமது சமூகத்திற்கும் அரசாங்கம் முன் கோரிக்கை வைக்கிற அரசாங்கத்துக்கும் வேறு தரப்பினருக்கும் கொண்டு செல்ல முயற்சிக்கிறோம். எங்களது போராட்டம் தொடர்ச்சியானது. எங்களது போராட்டத்திற்கு 200 வருட கால வயது இருக்கிறது. அந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக நாங்கள் தலைமுறை தலைமுறையாக இதனை கொண்டு செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் எல்லா தலைமுறையும் கூலிக்கான போராட்டமாகவே நாங்கள் கூலிகளாகவே இருக்க முடியாது. அதனை கடந்து அதற்கும் அப்பால் இந்த நிலத்தில் இந்த நிலம் எங்களுக்கு உரித்தது என்பதை அடையாளப்படுத்துவதற்காக சிவனு லட்சுமணன் 1977ஆம் ஆண்டு தியாகம் செய்திருக்கிறார். தன்னுடைய போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு தனது நெஞ்சை நிமிர்த்தி ஒரு இளைஞன் தன்னை பறிகொடுத்து இந்த உரிமையை காக்க முன்வந்திருக்கிறார். அப்போது உடனிருந்த இளைஞர்களாக இருந்த சிவனு லட்சுமணன் சிவனு ராஜேந்திரன் போன்ற தோழர்களின் அடுத்த தலைமுறையினராகிய நாங்கள் எங்களது அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்தியை கொண்டு செல்வதனூடாக எங்களது கோரிக்கை என்னவாக இருக்க வேண்டும்? எங்களது கோரிக்கை இந்த நாட்டின் நிலமாக இருக்க வேண்டும். எங்களது கோரிக்கை இந்த நாட்டின் சிறுதோட்ட உடைமையாளர்களாக எங்களாலும் முடியும் என்பதை நிரூபிப்பதாக இருக்க வேண்டும். எனவே இந்த கோஷத்தை வலியுறுத்திய பிரச்சார இயக்கத்தை முன்னெடுக்க வேண்டும் என இளைய தலைமுறையினரை கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் ஊரிலே உங்கள் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய தியாகிகளை நினைவு கூர்ந்து தினம் பார்க்க வேண்டாம். அவர்களது தியாகிகளின் அடையாளம் எங்களுக்கு போதுமானது. அந்த இடத்திலிருந்து இந்த கோரிக்கைகளை முன்வைப்பதன் மூலம் இரண்டு விடயங்களை நாங்கள் முன்கொண்டு செல்வோம். எங்களது கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக 200 ஆண்டுகால வயது நிறைந்தவை. அதே போல சமகாலத்தில் எங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் அரசியல் ரீதியாக குரல் எழுப்புகின்ற, உரிமை குரல் எழுப்புகின்ற ஒரு விஷயமாக நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்கின்ற விஷயத்தை வெளி உலகுக்கு கொண்டு செல்வோம். இதனை ஒரு பாரிய இயக்கமாக கொண்டு செல்வதன் மூலமாக மலையக அரசியல் அரங்கம் எவ்வாறு நுவரெலியா மாவட்ட பிரதேச செயலக தொடர்பான பிரச்சார இயக்கத்தை முன்னெடுத்து அதனை வென்றெடுத்ததோ அதே போல நிச்சயமாக மலையக தொழிலாளர்களையும் சிறுதோட்ட உடைமையாளராக்கு என்கின்ற காணி உரித்துடன் கூடிய வாழ்வாதார முறைமைக்கான ஒரு வெற்றியை அடையும் வரை இந்த போராட்டத்தை தொடர்வோம். இந்த இயக்க தோழர்கள் போல, சக தோழர்கள் போல ஏனைய அமைப்புகளையும் இந்த இயக்கத்தில் இணைந்து தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்து செயற்படுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.